அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வாப்பா வந்து சவுதி கிளம்புன ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன கிளிப் எடுத்திருக்கேன். ஸோ அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாப்பா எப்போ கிளம்புனாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன புதன்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி போல் கிளம்பியிருந்தாங்க. அன்றைக்கி புதன்கிழமை மதியம் லஞ்ச் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாப்பாக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் சோறு, மீன் குழம்பு, மீன் பொரிச்சது தான் பண்ணியிருந்தேன். மதியம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் டைம் போல் வாப்பாவுக்கு வந்து பேக்கிங்லாம் முடிச்சுட்டு நைட் ஒரு பன்னெண்டு மணி போல் ஏர்போர்ட் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் யாரெல்லாம் போயிருந்தோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, வாப்பா, நான், அப்புறம் ஹஸ்பண்ட், அடுத்து ஹர்ஷிகா வந்திருந்தாங்க. அம்மா வரல. அம்மாவுக்கு வந்து லாங் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ அதனால் அம்மா வரல. கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் ட்ராவல் ரொம்ப நேரம் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்க தான் வந்து வண்டி ஸ்டாப் பண்ணியிருக்கோம். டீலாம் குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். வாப்பா பார்த்தீங்கன்னா சவுதியிலேருந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்திருந்தாங்க. ரெண்டு வாட்டி இந்த கொரோனா டைமில் வந்து டிக்கெட் போட்டுமே அவங்களுக்கு வந்து ஃப்ளைட் வந்து விடலை, அதனால் வர முடியாமல் போச்சு. அந்த ஆறு வருஷம் கூட எங்களுக்கு பெருசாக தெரியலை, ஏதோ போயிடுச்சு. ஆனால் வந்து அந்த நூறு நாள் லீவில் வந்திருக்காங்க. அந்த நூறு நாள் லீவ் வந்து எப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக போயிடுச்சு. நான் வாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரிலாம் எல்லாமே சமையல் பண்ணி கொடுத்துருந்தேன். இருந்தாலுமே எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. இன்னும் அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் சமையல் பண்ணி கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, இப்படியே தான் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா ஹண்ட்ரட் டேஸும் வந்து பாப்பா வந்து அவங்க சீனி வாப்பா, சீனி வாப்பானா என்னோடய வாப்பா, அவங்க சீனி வாப்பா கூடவே இருந்து பழகி விளையாண்டு கூட்டம் போட்டு இப்படியே இருந்துட்டு சடனாக அவங்க வந்து கிளம்பவும் அவளால் வந்து அதை ஏற்றுக்கிடவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அதே நேரம் சரியாக சாப்பிடவும் இல்லை, ரொம்ப பசிக்குதுமான்னு சொல்லி சொல்லவும் ஹர்ஷிகாவுக்கு வந்து ஒரு டோனட் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிக்கவும் வாப்பாவும் கரெக்டாக கிளம்புறதுக்கு டைம் வந்துருச்சு. காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு வந்து அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் ஆகணும். ஸோ அவங்களும் கிளம்பிட்டாங்க. நான் வந்து வாப்பா கிளம்பும்போது அழுகவே கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேன். ஆனால் ஹர்ஷிகா அழவும் வாப்பாவும் அழுதுட்டாங்க, கூடவே நானும் அழுதுட்டேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து அழாதீங்க, எதுக்கு அழுகுறீங்க, அவங்கள சந்தோஷமாக வந்து வழி அனுப்பி விடுங்க, அவங்களோட பயணம் வந்து சிறப்பாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், துவா செஞ்சுக்கோங்க, இப்படி நீங்கள் அழுதிங்கன்னா அவங்களும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி சொல்லவும் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தான் அழுக வந்துச்சு. வாப்பா வந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து நூறு நாள் லீவில் சட்டுன்னு கிளம்புனமா இருக்கவும் என்னால் தாங்கவே முடியலை. அப்புறமா வந்து அவங்கள வந்து நல்லபடியாக வழி அனுப்பி விட்டுட்டு கொஞ்சம் டைம் அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து திரும்ப வந்து நம்மளை பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து அவங்களெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு கொஞ்சம் டைம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பா வந்து ரிலாக்ஸ் பண்ண வைக்க முடியலை. ஏன்னா அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப அழுதுட்டாங்க. திரும்ப வருவாங்க சீனி வாப்பா, திரும்ப வருவாங்க சீனி வாப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே ஏர்போர்ட்லேயே ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருந்தோம். சீனி வாப்பா வந்து கிளம்பிட்டாங்கம்மா, நீங்கள் வான்னு சொல்லி சொன்னாலும் அவள் வந்து கேட்கவே இல்லை. அவன் மைண்டு வந்து அதை ஏற்றுக்கிடவே மாட்டேங்குது. திரும்ப திரும்ப அழுதுகிட்டே தான் இருந்தான். சரி ஓகே, அவளை வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பீச்சுக்கு வேணால் கூப்பிட்டு போகிறோம்னு சொல்லி சொல்லவும் குழந்தை தானே, அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு தான் வந்து அவளை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம்.
நானுமே ஏன் வீடியோ வந்து இவ்வளோ லேட்டாக கிட்டத்தட்ட ஒன் வீக் முடிஞ்சு நான் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோடய மைண்டுமே ரிலாக்ஸாகவே இல்லை. வாப்பாவோட ரூம் பார்க்கும்போதும் சரி, அவங்களோட ட்ரெஸ்ஸு பார்க்கும்போதும் சரி, அவங்க வந்து கூட இருந்த அந்த ஹண்ட்ரட் டேஸ் கூட இருந்த நினைவுகள் மட்டுமே தான் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அதனாலேயே எனக்கு வந்து வாய்ஸ் வந்து பேசி வந்து ரிலாக்ஸாக வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. அதனால தான் அந்த ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. அடுத்து இங்கே வந்து பீச்சுக்கு வந்து வந்துட்டோம். பாப்பா வந்து ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் தான் இருந்தோம், ரொம்ப நேரம்லாம் இல்லை. ஏன்னா கிளம்புற மாதிரி ஒரு மைண்டில் தான் இருந்தோம். அங்கேயே இருந்துட்டு இருந்தால் அந்த ஃபீலிங்ஸ் வந்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டைம் அப்படியே வந்து பாப்பா வந்து என்ஜாய் பண்ணுற வரைக்கும் இருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாப்பா தான் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடலில் வந்து கால் நனைக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க டேடி கூட கொஞ்சம் அவங்க மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுற அளவுக்கு வந்து அங்கேயே வந்து அவங்கள வந்து ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது கிட்டத்தட்ட டைம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி கிட்டே இருக்கும் அங்கேருந்து கிளம்பும்போது. அல்ஹம்துலில்லாஹ் வாப்பாவும் ஃப்ளைட் ஏறிட்டாங்க. வாப்பாவுக்கு வந்து ஃப்ளைட் டைம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு இருந்துச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் நல்லபடியாக ஃப்ளைட் ஏறிட்டாங்க. அவங்க அந்த ஃப்ளைட்டில் போனதை வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் அதை தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன், நீங்களும் பாருங்கள். பாப்பா இதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேகம்லாம் இப்படி இருக்குது, சின்ன சின்னதாக தெரியுது, சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் வாப்பாவும் நல்லபடியாக ஃப்ளைட் ஏறிட்டாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாப்பாவும் நல்லபடியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த கடல் அலையெல்லாம் வரத்தில் காலெலாம் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டாங்க. நைட்டு வந்து ஒரு புதன்கிழமை நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டது. அதுக்கிடையில் நாங்கள் அந்த டீ மட்டும்தான் குடிச்சிருந்தோம், எதுவுமே சாப்பிடவே இல்லை. வயிறு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகேன்னு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டு நாகர்கோயிலில் ஸ்ரீ கௌரி சங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கே தான் வந்து சாப்பிட வந்திருந்தோம். அங்கே வந்து எனக்கு என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா ரொம்ப பசியோடு இருந்தேன். ஸோ உள்ள ஹோட்டலுக்குள்ளே போகும்போதே நெய் வாசனை தான் ரொம்ப தூக்கலாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நெய் தோசையும் அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஸ்பெஷல் தோசையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாப்பா வந்து எப்போதும் போல் பூரின்னு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு பூரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.